கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? சங்கீதம் பத்தொன்பது ஒன்றாம் வசனம். வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. தேவ ஜனமே, சற்று இந்த வசனத்தை சிந்தித்து பாருங்கள். பகலுக்கு பகல் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை தம்முடைய சிருஷ்டிப்பின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொரு சிருஷ்டிப்பும், இயற்கையின் ஒவ்வொரு படைப்பும் கர்த்தருடைய வார்த்தைகளை அமைதியாய் நமக்கு அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் நம்மோடு வேதத்தின் மூலம் மாத்திரம் அல்ல, போதகர்கள் மூலம் மாத்திரம் அல்ல, இயற்கையிலிருந்தும் பேசக்கூடும். ஒவ்வொரு இயற்கை காட்சியிலிருந்தும் அநேக ஆவிக்குரிய பாடங்களை சொல்லிக் கொடுக்க அவர் சுத்தமுள்ளவராயிருக்கிறார். ஒரு முறை ஒரு வழிபோக்கன் மத்தியான வெயிலிலே மிகவும் களைப்படைந்தவனாய் ஒரு ஆலமரத்தின் கீழே வந்து தங்கினான். கீழே இருந்து கொண்டு மேலே இருந்த ஆலமரத்தை நோக்கி பார்த்து, இவ்வளவு பெரிய ஆலமரமாயிருந்தும் இறைவன் அதற்கு சிறிய ஆலம்பழத்தை தந்திருக்கிறாரே, ஆனால் குச்சி போல நின்று கொண்டிருக்கிற பனை மரத்திற்கு பெரிய பழத்தை வைத்திருக்கிறாரே, இது நியாயமா என்று தனக்குள்ளே முறுமுறுத்து கொண்டே இருந்தான். அவன் சற்று கண் அயர்ந்த நேரம் திடீரென்று ஆலம்பழங்களில் ஒன்று சரியாய் அவனுடைய மண்டையிலே விழுந்து உருண்டு ஓடினது. கண் விழித்தான் அவன். சிந்திக்க ஆரம்பித்தான். அந்த ஆலம்பழம் அவனோடு கூட பேசுவதை போல இருந்தது. ஆண்டவர் சிறிய பழமாக ஆலமரத்திற்கு வைத்திருந்ததினால் அல்லவா என் உயிர் இன்று காக்கப்பட்டது. நல்லவேளை ஜனங்கள் தங்கி இளைப்பாறுகிற ஆலமரத்திற்கு பழங்கள் பனம்பழம் போல் இல்லை என்பதை உணர்ந்தான். அந்த பழமே அவனோடு பேசுவதாயிருந்தது. தேவ ஜனமே, எல்லா இயற்கை காட்சிகளையும் நோக்கி பாருங்கள். எல்லா அழகிய புல்வெளிகளையும் பூக்களையும் மரங்களையும் ஆற்று படகுகளையும் உயர்ந்த மலை சிகரங்களையும் நோக்கி பாருங்கள். அவை ஏனோ தானோ என்று வந்துவிடவில்லை. அவை அன்புள்ள சிருஷ்டி கர்த்தரால் அருமையாய் உருவாக்கப்பட்டவை. இந்த இயற்கை காட்சிகள் எல்லாம் கர்த்தர் ஒருவர் உண்டு என்பதை தெளிவாய் உணர்த்துகிறது அல்லவா? கடைசி கால சம்பவங்களை குறித்து கூட கர்த்தர் இயற்கையின் மூலமாகவே ஜனங்களோடு விளக்கி சொல்ல பிரியமானார். வருகையை குறித்து சொல்லும் போது அத்தி மரத்தை குறித்து ஆண்டவர் பேசினார். இன்றைக்கும் ஆண்டவருடைய கிரியைகள் அநேக வார்த்தைகளை நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறது. அதிலும் அவருடைய வருகை சம்பவித்து விட்டது என்பதை தெல்ல தெளிவாய் உறுதிப்படுத்துகிறது. ஆகவே இரவில் படுக்க போகும்போது கர்த்தருடைய வருகையின் எதிர்பார்ப்போடு கூட செல்லுங்கள். ஏனென்றால் கர்த்தர் வருகிற வேளையையோ நாளிகையையோ நாம் அறியோம். இனிமேல் பழைய பாவங்களோடு ரகசிய தொடர்பு கொண்டிருக்க முடியாது. இனிமேலும் உலகத்தோடு ஒட்டி உறவாடி கொண்டிருக்க முடியாது. ஆசை இச்சைகளை விட்டு வெளியே வாருங்கள். உளையான சேற்றிலிருந்து வெளியே வாருங்கள். ஆண்டவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. தெய்வ ஜனமே, உங்களை சுற்றி இருக்கிற இயற்கை ஆண்டவருடைய காரியங்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆகவே அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகுங்கள். இயற்கையை பார்க்கும்போது அழகாய் இருக்கிறதே என்று ரசிப்பதோடு விட்டு விடாமல் அதிலிருந்து ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்பதை கேட்டு நடக்க அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.